Hi hello friends, வணக்கம் and welcome to Samnishant Elite Home. லாஸ்ட்டாக நான் போஸ்ட் பண்ண வீடியோவுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வியூஸும் ரொம்பவே எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தது. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் தரணும் அப்படின்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால வாய்ஸ் வந்து ரொம்பவே இன்றைக்கி கரகரன்ட்டு இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்களோட வீட்டு தெய்வம் வந்து அங்காளம்மா, அதாவது மேல்மலையனூர் அங்காளம்மா அப்படின்ட்டு. நான் எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு முறை வந்து போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வர்றது வழக்கம். ஆனால் இந்த முறை வந்து இது இந்த வருஷத்தில் செகண்ட் டைம் நான் வந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில். இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. அது என்னென்னா, ஒரு முறை பிரம்மாவின் மனைவியான சரஸ்வதி வந்து பார்வதிக்கும் சிவனுக்கும் சாபம் இட்டாங்களாம். அந்த சாப விமோச்சனம் பெறணும்னா பார்வதி வந்து விஷ்ணுவை வேண்டி மேல்மலையனூர்ல உள்ள நதிக்கரையில 5 தலை நாகமாக மாறி புற்றுல இருந்தாங்க அப்படின்ட்டோம். அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து அவங்களுக்கு சாப விமோசனம் தந்து மீண்டும் திருமணம் செய்வார் அப்படிங்கிற மாதிரியும் இருந்ததாகவும், அதுக்காக பார்வதி அங்கே போய் தவம் செஞ்சுட்டு இருந்ததாகவும் ஒரு ஸ்டோரி இருக்கு. மலையனூர்ல மூலஸ்தானத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய புத்து இருக்கும். அந்த புத்துல தான் வந்து பார்வதி இன்னமும் கூட 5 தலை நாகமா இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. இந்த மலையனூர் கோயில்ல பார்வதி அம்மன் வந்து அங்காள அம்மாவா வந்து விற்றிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாப விமோச்சனம் பெற்றதுக்கு அப்புறமா இந்த கோயிலுக்கு வந்து என்னை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து சாப விமோச்சனம் தந்து அவர்கள் வாழ்வில் இருக்கும் தீமைகளை அழித்து அதுக்கப்புறமா அவர்களுக்கு ஏவப்படும் பில்லி, சூனியம், செய்வினை, கந்திஷ்டி, ஓம்பல் இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அழித்து அவங்களோட வாழ்க்கையை செம்மையாக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு ரொம்ப சிறப்பு பூஜை நடக்கும். அன்னைக்கு பயங்கரமான கூட்டம் வந்து அங்கே வரும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் வந்து அந்த கடவுளுக்கு பூஜை நடக்கும். கோயில் வந்து திறந்தே இருக்கும். அதுக்கப்புறம் பிப்ரவரி, மார்ச் அந்த மாதிரி மாதங்களில் மயான கொள்ளை அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி சிறப்பு பூஜை வந்து நடத்துவாங்க. அங்காள பரமேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல கோயில் இருந்தாலும் இந்த மேல்மலையனூர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலாக இருக்கு. இந்த வருஷம் ஆல்ரெடி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால பொங்கல் எல்லாம் வச்சுட்டேன். டைம் இருந்திருந்தா வச்சிருக்கலாம். ஆனால் மார்னிங் 4 to 5க்குள்ளே கிளம்பணும் அப்படின்னு முடிவு பண்ணதுனால நான் வந்து இன்னைக்கு பொங்கல் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகல. ஆனால் டிஃபன் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நைட்டே வந்து இந்த தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து செஞ்சு வச்சா நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு கூட இந்த சட்னி கெடாமல் இருக்கும். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத அப்படியே பார்த்துடலாம். தக்காளியை நல்லா வேக வச்சுட்டு அந்த ஸ்கின்னு எடுத்தால் ஈஸியாக வர்ற அளவுக்கு வேக வச்சுட்டு எடுத்து கொஞ்ச நேரம் ஆற விட்டு அந்த ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளி கூடவே கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு கெடாமலும் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை தேவையான அளவுக்கு போட்டு பூண்டு ஒரு 10 பல்லு தட்டி போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுட்டு 4 காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஊற்றி நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு எண்ணெய் வந்து தேங்குற அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா சுண்ட விடணும். அந்த மாதிரி சுண்ட விட்டு எடுத்து வச்சோம்னா நமக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கூட இது வந்து கெட்டு போகாது. நம்ம அந்த தக்காளியோட ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டு செய்யறதுனால ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. அவ்வளோதான். நாளைக்கு டிஃபனுக்கு தேவையான சட்னியை ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில் எழுந்து இட்லி மட்டும் ஊற்றிட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம கோயிலுக்கு போகணுன்னாலே வீடை தொடச்சிட்டு ஒரு விளக்கேற்றி பூஜையை போட்டுட்டு போனால் தான் ஒரு திருப்தி இருக்கும். சரி, அதனால் நான் வந்து நைட்டே வந்து வீடெல்லாம் கூட்டி மாப் போட்டு விட்டுறலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் நான் ஏன் வந்து இன்னொரு முறை அங்காளம்மா கோயிலுக்கு போகணும்னு எனக்கு தோணுச்சுன்னா, நம்ம நம்பவே முடியாத ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டில் நடக்கும்போது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் வரும்போது நமக்கு வந்து ஒரு சில எண்ணங்கள் வர ஆரம்பிக்குது. ஏன்னா முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த செய்வினை, கந்திஷ்டி, ஓம்பல் இதிலெல்லாம் அவ்வளோ பெருசாக நம்பிக்கை இருந்தது கிடையாது. ஆனால் மேலே மேலே ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது, நம்ப முடியாத சில விஷயங்களெல்லாம் நடக்குது, எங்கேயுமே நடக்காத சில விஷயங்களெல்லாம் நடக்குது. அப்படிங்கும் போது நமக்கு வந்து இந்த சந்தேகம் கொஞ்சம் அதிகமாகுது. ஏன்னா நம்ம வந்து நமக்கு போய் யார் இதெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படின்னு எல்லாரையும் நம்பினதுனால நமக்கு அந்த சந்தேகம் வராமல் இருந்தது. ஆனால் நமக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சவங்களோட வார்த்தைகள் நம்ம காதுல வந்து விழும்போது, ஐயோ இவ்வளோ வன்மத்தை நம்ம மேலே வச்சிருக்காங்களா அப்படின்னு நமக்கே ஒரு ஷாக்கிங்காக இருக்கு. இவ்வளோ வன்மத்தை வச்சு இவ்வளோ கெடுதல் நினைக்கிறவங்க ஏன் இதையெல்லாம் செஞ்சிருக்க கூடாது, அதனால ஏன் நம்ம வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயாவது போயிட்டு யார்கிட்டையாவது இது மாதிரியெல்லாம் அந்த செய்வினையை உடைக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அதுலெல்லாம் பெருசாக எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் வந்து எல்லாரை விடவும் கடவுளை ரொம்ப நம்புகிறேன். அதனால தான் இதுக்கே உகந்த அந்த கோயிலுக்கு திரும்பவும் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு நான் முடிவு பண்ணி நான் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு கடவுள் கையில் என்னோட கஷ்டங்களை ஒப்படைச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னுட்டு முடிவு பண்ணேன். உங்களில் யாருக்காவது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருந்து நீங்கள் அந்த மாதிரி தாட் உங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா, அதாவது யாராவது ஏதாவது நமக்கு கெடுதல் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற எண்ணம் வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அதை விடுத்து நம்ம வந்து ஒரு ஆட்களை நம்பி அவங்க போயிட்டு அதை செஞ்சிருவாங்க இதை செஞ்சிருவாங்கன்னு மனுஷங்களை நம்பாதீங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பி போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி கோயிலுக்கு போகிறதோட ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னா, எங்கள் அம்மா வந்து என் கூட வர போகிறாங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதான், காலையில் எல்லாமே ரெடி ஆகிட்டு வீட்லேயும் ஒரு குட்டி பூஜையை போட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு திருப்தியாக கிளம்பியாச்சு. அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நம்ம திருப்தியாக கோயிலுக்கும் கிளம்பியாச்சு.
4 மணிக்கெல்லாம் எழுந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்புனதுனால என்னாச்சுன்னா ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆச்சு. அதனால் நடுவில் ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக கடையில் இறங்கினோம். போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆகி ஒரு 1/2 அன் ஹவர் வந்து பிரேக் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா எப்போவுமே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நிறைய நிறைஞ்சி ரோடே இல்லாமல் ஆகிட்டு இருந்துச்சு. சரின்ட்டு திரும்ப வந்து நாங்கள் ஆஸ் யூஷுவலாக போகிற வழியில் இல்லாமல் ஊருக்குள்ளே போகிற வழியில் போனோம். நல்ல வேலையாக கோயிலில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. இந்த அளவுக்கு ஃப்ரீயாக நான் வந்து பார்த்ததே கிடையாது. அன்னைக்கு சாட்டர்டேன்றதுனாலே என்னன்னு தெரியல, ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. அங்கேயே போய் தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு ரிலாக்ஸாக வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம். ஃப்ரீ தர்சனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனால் அம்மாவால் அவ்வளோ வெயிட் பண்ண முடியாதுன்றதுனால நாங்கள் வந்து 50 ருபீஸ் டிக்கெட் வாங்கிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நாங்கள் வந்து மூலஸ்தானத்துக்கு போயிட்டோம். யூஸ்வலாக கூட்டமாக இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் அவ்வளோ நேரம் நிறுத்த மாட்டாங்க. இந்த முறை ரொம்ப நேரம் நல்லா நிறுத்தி நிதானமாக ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்து வெளியே வந்தோம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, நடந்தது இதுதான். நான் என்ன நினச்சி கோயிலுக்கு போனேனோ அது வந்து நான் திரும்பி கோயிலேருந்து வெளியே வரும்போதே வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே எனக்கு வந்து அந்த விஷயம், நான் நினச்ச விஷயம் நடந்தது. அதில் வந்து நான் அங்காள அம்மாவை வந்து முழுசாக நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் தயவு செஞ்சு மனிதர்களை நம்பி போகாமல் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போயிட்டாங்க. கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த செய்வினை, பின்னி, சூனியம் இதுலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நோன்னு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.